தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம். தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவுமா உன.
மங்கள விளக்கினை ஏற்றும் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாகின்றது. மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக Nuneaton தமிழ் கலைக்கூட அதிபர் கலையரசி துரைவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்தும் மெல்டன் ஹைஸ் பிளெச்லி கவுன்சிலர் மதிப்புக்குரிய தவபாலன் வாமதேவன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அவருடன் திருமதி ரேணுகா தவபாலன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம் மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக. தொடர்ந்தும் ரக்பி தமிழ் பாடசாலை அதிபர் ஆசிரியை திருமதி சசிரேகா மன்னவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்தும் ஆசிரியை ஜெயசுதிரி சதானந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்தும் சங்கீத ஆசிரியை திருமதி கஜேந்தினி சுபாஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக.
நன்றி. எங்கள் மண்ணுக்காகவும் தங்கள் உயிர்களை நீத்த எமது அன்புள்ளங்களை நினைவு கூர்ந்து சில நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துவோம். நன்றி. Nuneaton Tamil கலைக்கூடம் பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகிழ்வோடு ஆரம்பிக்க தமிழ் தாயை வாழ்த்தி வழங்க இருக்கும் பாடல் தமிழ் தாய் வாழ்த்து பாடல். எல்லோரும் எழுந்து நின்று அந்த வாழ்த்து பாடலை மதிப்பளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கும் சுடரேற்றும் திருகோணமலை மொத்தமும் நாடும் நிலை உயர்வாக செயலாற்றுவோம். எங்கள் ஈழத் தமிழ் திருநாள்.
சர்வ வாங்மயம்.
Nuneaton Tamil கலைக்கூடம் பெருமையுடன் வழங்கும் தமிழ் நதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முக்கியமான தருணம். செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேன் என்று சொன்ன கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய வரி வரிகளுக்கு அமைவாக இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக தனது ஆசிரியை சேவையை ஆற்றும் Nuneaton Tamil கலைக்கூடத்தினுடைய அதிபர் அவர்களை திருமதி கலையரசி துரைவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வின் தலைமை உரையினையும் வாழ்த்து உரையினையும் வழங்குவதற்காக.
அன்பு நிறைந்த வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற அத்தனை பேருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நனீட்டன் பாடசாலை ஆண்டு விழாவுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் மில்டன் கெய்ன்ஸ் கவுன்சிலர் தவபாலன் வாமதேவன் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, அடுத்து நனீட்டன் பெட்வர்த் கவுன்சிலர் பீம் சாரு அவர்கள், மேயர் பீம் சாரு அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து டாக்டர் சதானந்தன், எமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் சதானந்தன் அவர்களையும் வருகை தர இருக்கிறார்கள். சற்று தாமதமாக வருவார்கள் அறிவித்திருந்தார்கள், வருவார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து எமது கௌரவ விருந்தினர் கஜந்தினி ஆசிரியர் கஜந்தினி சுபாஷ் அவர்களையும், இலக்கிய ஆர்வலர் ஆசிரியர் ஜேசுதே சதானந்தன் அவர்களையும், மற்றும் ஆசிரியர் ரஜினி ஜோன்சன் அவர்களையும், எல்லோரையும் உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். எமது தமிழ் மொழியை கற்கும் ஆசிரியர்கள் என்பவர் இளம் சமூகத்திற்கு மொழி பற்றையும் சந்ததி வழியாக தமிழ் மொழியையும் கடத்தும் வல்லமை கொண்ட மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தமிழ் கற்கும் ஆசிரியர்களை தமிழ் பிள்ளைகள் பயன்படுத்த வேண்டும். தமிழ் பாடசாலைகள் எத்தனையும் இருக்கலாம், ஆசிரியர்கள் என்பவர்கள் பொதுவானவர்கள். தலைமுறை தாண்டியும் தமிழ் வளர வேண்டும் என்பதே தமிழ் மொழியை கற்பிக்கும் ஆசிரியர்களின் நோக்கமாக இருக்கிறது. தமிழ் பாடசாலைகளின் பொறுப்பு என்ன என்பதை தமிழ் பாடசாலை நடாத்தும் தலைமைகள் புரிந்து கொண்டே செயற்படுகிறார்கள். அந்த வகையில் பாடசாலையின் நோக்கம் மொழி அறிவோடு சமூக பற்றோடும் பிள்ளைகளின் சமூக பற்றும் பிள்ளைகளின் கவசம் என்பதை புரிய வைப்பது பாடசாலைகளினதும் நம் எல்லோரினதும் பெற்றோர்களினதும் பொறுப்பாக இருக்கிறது. இல்லாவிட்டால் பிஜி தீவு, மொரீசியஸ் போன்ற நாடுகளில் வாழும் மக்கள் பெரும் மக்கள் பெரும்பான்மையினர் தமிழராக இரு தமிழர்களாக இருந்தாலும் அரசியல் மற்றும் சமூக காரணங்களினால் அங்கே தமிழ் மொழி மருவி போனது மருவி போனது. இவ்வாறான நிலை இங்கே எதிர்காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததியினருக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது. இவற்றை கருத்தில் கொண்டு எங்களது நனிட்டன் தமிழ் பாடசாலை தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களின் தனித்திறமையை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறோம். அத்தோடு ஒழுங்கமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் கீழ் தமிழ் கற்பித்தலில் தூர நோக்கு கல்வி சிந்தனைகள் மூலமாகவும் மாணவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். அணுகுமுறை வழி தூரநோக்கு சமூக சிந்தனையோடு சிந்தனையான அணுகுமுறைகளுடன் நாங்கள் வழிநடத்தப்படுகிறார்கள் எங்களுடைய பிள்ளைகள். அந்த வகையில் இங்கே எமது பாடசாலை சிறுவர்கள் அஹ், மழலைகள் தமிழை பேசுவதற்கு முயன்று முயன்று முன் வந்திருக்கிறார்கள். இன்றைய எமது ஆண்டு விழாவை அஹ், நிகழ்வுகளை அமைதியாக இருந்து பார்வையிடுவதோடு பிள்ளைகளுக்கு கரகோஷங்களை வழங்கி உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் பிள்ளைகளின் நிகழ்ச்சிகளை முடி நிகழ்ச்சிகள் முடிந்ததும் செல் அஹ், செல் செல்வதை தவிர்த்து இறுதி வரை நின்று நிகழ்வுகளை ஊக்கப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று உங்கள் கரம் பற்றி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
தரணி போற்றும் தூய மொழி, தாய் சொல்லி தந்த மொழி, தாலாட்டு கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, தாலாட்டு கேட்ட மொழி பா.
பனை மரம் மிகவும் உயரமாக வளரும். இதற்கு கிளைகள் இல்லை. அதன் இலையை ஓலை என்று கூறுவர்.
உன்னையே நீ உணர்வாய், உன்னையே நீ உணர்வாய். இந்த உபதேசத்தின் உண்மையை உணர்த்துவதற்காகத்தான்.
சங்கம் வளர்த்த மொழி, தேநீர் சுவையான மொழி, செம்மொழி. காவியங்கள், திருக்குறள், பழமொழிகள், நீதி நூல்கள்.
சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் புருட்டுகளும் செய்வதில் மன்னன்.
Mayank Vinay, Pranavan ராகுல்.
என் அன்பு நண்பர்களே, பன்னாசு பின்னுதல் பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய சக்தி. கல்வி, தன்னம்பிக்கை, இலக்கு.
வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சி, பறக்குது பார், பறக்குது பார்.
பூனைப்படை உடனடியாய் கைது செய்யப்பட வேண்டும். போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் இந்த வழக்கு
என் கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
பாட்டி சொன்ன பாட்டெல்லாம் பழைய பாட்டப்பா.
பாடி தாங்கப்பா.
மகாதேவன் மகள் தேவி மங்கள ரூபிணி மதுசூதனன் சோதரன் மகாதேவன் மகள்.
Vanakkam. Uh, good evening, everyone. First of all, uh, I would like to thank um, Subhash Tanji for inviting me here. And I'm here today, not just my on my own, but I am here on behalf of the bird.
ஏதனே சகியே குழல் ஊதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின் குறையேதும் எனக்கேதடி.
உணர்ந்த பின் தவமுறை என்பார் ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த ஸ்வரூபன் பொற்பாதம் தனை பணிந்து போத ஸ்வரூபன் பொற்பாதம்.
திரு தவபாலன் வாமதேவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கிளி மக்கள் அமைப்பின் சர்வதேச இணைப்பாளர் வைத்திய கலாநிதி டாக்டர் அது டாக்டர் சதானந்தன் அவர்கள் மில்டன் கிளைனிஸ் பிளஸ்லி கவுன்சிலர் தவபாலன் வாமதேவன் அவர்களுக்கான கௌரவிப்பு. இப்பொழுது திருமதி ரேணுகா தவபாலன் அவர்களுடைய கௌரவிப்பு ஆசிரியை.
அழகான வாலிபமும் அன்புடனே பிறந்து வாழ்வும் நடையும் தளர தேகமொடுங்க. ஆ.
Hello.
ஆதேத பூஜித விக்னேஸ்வர ஆதேத பூஜித குலந்தயதி கண்ணில் காமயதி சந்திரமதி.
ஒரு வேராக, ஒரு பண்பாட்டு சங்கிலியாக இருப்பதற்கு காரணம் இப்படியான தியாக உள்ளம் கொண்ட ஆசிரியர்கள் இந்த புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்றதான் என்று கூற வேண்டும். அதில் ஒருவராக எமது பாடசாலை ஆசிரியர் கலையரசி அவர்களையும் ஒருவர் என்பது.
யாவையும் கடந்து நின்ற என்னுடைய அன்பு மதியினுள் சிறியரேனோ.
போக்கெல்லாம் போக விடாதே, மாபெரும் புகழ் பரிந்தும் மகிழ்ந்து கொள்ளாதே. மனம் போன போக்கெல்லாம் மாமணி வண்ணனே மரகத கண்ணனே, மாமணி வண்ணனே மரகத கண்ணனே, மங்கையர் மனம் கவர் மாயனே ஆயனே மாம.
காலத்தில் நிராகரிக்கப்பட்டு பின்னர் ஔவையார் பரிந்துரைத்ததாக கூறப்படுகின்றது. ஔவையாரால் எவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டது? இந்த வரலாற்றை மிகச் சுருக்கமாக நாடகமாக தர வருகிறார்கள் ஔவை.
இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
மாமா நல்லா தான் பார்த்தார். எங்க பிள்ளைகளோட இல்லையோ?
அவை மூன்று பேரும் தங்கட தங்கட ரூமுக்குள்ள தான் போயிருக்கினோம். ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்றே தெரியாது. இப்பத்தே படிப்பு லேப்டாப்ல தானே. காதுக்குள்ள இயர்போனையும் போட்டுக்கொண்டு ரூமுக்குள்ள இருந்து படிக்கலாமாம். அவன் படிக்கிறாங்கன்ட்டு நானும் கீழே கூப்பிடுறதில்லை.
நம்பி விடாதே தம்பி, நம்பி விடாதே, பிள்ளைகளின் கதைகளைத்தான் நம்பி.
பெற்றுக் கொள்ளலாம். இப்பொழுது பரிசுகளை பெறும் மாணவர்கள் ஸ்ரீமன் சுரேஷ், தியானா சுரேஷ், நீலன் லயன்சன், லக்ஷின் பிரேம்குமார், ஹர்ஷனா கோகுலன், சிம்யா கௌசிகன், வரிஷ் நந்தகுமார், எய்டன் ஜுவன் மாதவன், சாரஜன் ராஜேஸ்வரன், அப்சரா மயூர். தொடர்ந்தும் தருஷ் லயன்சன், மயூரா ரமணன், அர்ச்சனா கோகுலன், பவிஷ் நந்தகுமார், வித்தகி விபூஷணன், ஆரோன் நிதிஷ் மாதவன், விமிதா விமலகரன், விவிஷன் விமலகரன், அனன்யா மயூரன், அட்விக் ரஜீவ்.
தொடர்ந்து Asmitha Mayuran, R C Lionson, Nethran Thuraivan, Akshayan Subendran, Neegan Neelakandan, Nijani Neelakandan, Rakshika Thuraivan, Ahalya Kathirgamanathan, Kavinya Kandaiah, Ilakkiya James Quad, Neegan Neelakandan, Yadavi Sadanandan, Yagavi Sadanandan, Harsha Harishkumar, Dakshitha Poorvika, Dakshika Poorvika, Kanavi Prabhakaran, Rayana Kumar, Ayesha Kishori Sivagnana Gopan, Manisha Sudarshan, Keerthika Varadarajan, Jyothika Jegatheeswaran, Nilas Jayakandaraja, Akshayan Alavan, Lathika Subash, Sera Radhakrishnan, Nimisha Sriskantharaja, Sarani Guhadasan, Dasuka Satheeswaran, Livisan Sriskantharaja, Sruthi Kumar, Mayank Vinay, Pranavan Ragulan, Dhana Senthilkumar, Pavishan Aravindan.
ஏய், ஏன் என்னடா இது? அம்மா உங்களை போக சொன்னவா?
மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்- எமது Nuneaton Tamil பாடசாலை ஆண்டு விழா தமிழ்நதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக நினைவுக்குரிய விதத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்த உறுதுணையாக இருந்த அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அனுசரணையாளர்களுக்கும் அழைப்பினை ஏற்று கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் எமது பாடசாலை சார்பில் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களின் ஒத்துழைப்பு, அன்பு, உற்சாகமே எங்களின் இன்றைய நிகழ்வுக்கு வலுவாக இருந்தது. எதிர்காலத்திலும் உங்கள் ஆதரவு தொடரும் என நம்புகின்றோம். தனியே ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று மனம் விரும்புகின்றது. ஆனால் இன்றைய ஒரு நாள் பொழுது போதாது என்பதால் அனைவருக்கும் பொதுவாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கின்றேன். பிரதம விருந்தினர்கள் மில்டன் கீன்ஸ் பிரிட்ச்லி கவுன்சிலர் தவபாலன் வாமதேவன் அவர்களுக்கும், எமது சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை தந்து தந்துதவிய சுருதிலயா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சுருதிலயா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தீபநர்த்தனம் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அட்டின் அகாடமி ஆஃப் மீடியா ஆர்ட் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் ரமணன் திருலோகமூர்த்தி, பக்கவாத்திய கலைஞர்கள் மற்றும் சாப்பாடுகளை வழங்கிய அன்னை உணவகத்தார், சவுண்ட் சிஸ்டம் தந்த எமது பிரிண்டிங் ப்ரொடக்ஷன் அவர்களுக்கும், இன்றைய நிகழ்வுக்கு உதவிய photo lines, video Rajah's views அவர்களுக்கும், தாங்களாகவே முன்வந்து அத்தனை உதவிகளையும் வழங்கிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஒத்துழைப்பு வழங்கி வழங்கிய மாணவர்கள், நலன் விரும்பிகள், விளம்பர அனுசரணையாளர்கள் மற்றும் அனைவருக்கும் மீண்டும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.